அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஃபாத்திமா SHAIMA. நான் Kegalle zahira vidyalayaத்தில் கல்வி கற்கின்றேன். நாங்கள் இன்றைக்கு நிழலும் திசையும் என்ற பாடத்தை படிக்க போகிறோம். எங்களுக்கு தெரியும் நான்கு திசைகள் இருக்கிற வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இப்போ நாங்கள் ரெண்டு வாய்ப்பாடு ம பாடமாக்கி வச்சுக்கொள்ள போகிறோம். காலைக்குரிய ஒரு வாய்ப்பாடு, மாலைக்குரிய வாய்ப்பாடு. எங்களோட காலைக்குரிய வாய்ப்பாடு என்னண்டா, இந்த பிள்ளைக்கு வட்ட முகம்ன்றத இப்போ நாங்கள் இதை போட போகிறோம். இந்த பிள்ளைக்கு வட்ட முகம்ன்றத இதில் ஈ ஈட மீனிங் என்னண்டா இடது பக்கம், பீட மீனிங் என்னண்டா பின் பக்கம், வாட மீனிங் என்னண்டா வலது பக்கம், மூட மீனிங் என்னண்டா முன் பக்கம். இப்போ கீதா வந்து வலது பக்கத்தால் போக்கலே அவள நிழல் இட இடது சைடில் முழுகும். அவள் கிழக்கு சைடா போக்கலே அவள நிழல் பின் பக்கமா விழும். இப்போ நாங்கள் கேள்விக்குள்ள போகலாம். கமலா காலையில் கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கும் போது அவளது நிழல் விழும் பக்கம். இப்ப கமலா கிழக்கு பக்கமா போக்கலே அவளது நிழல் பின் பக்கமா விழும். இப்ப அப்ப முதலாவது கேள்விக்கு விடை என்னண்டா பின் பக்கம். இப்ப நாங்க இரண்டாவது கேள்விக்குள்ள போவோம். கீதா காலையில் தெற்கு திசையை நோக்கி பயணிக்கும் போது அவளது நிழல் விழும் பக்கம். அதே தான் இப்ப அவள் தெற்கா பக்கம் அவளது நிழல் எங்க விழுகும்டா வலது பக்கம். அப்ப இரண்டாவது விடை வலது பக்கம். நாங்க மாலைக்குரிய வாய்ப்பாடை பார்க்க போறோம். வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு இப்ப மாறி வந்தீங்க. இது இந்த ஈனா ஒசக்கு இருந்துச்சு, இப்ப பனிய வந்த இந்த வானா பனிந்து இப்ப ஒசுக்க வந்திக்கிற இந்த மேற்கு இந்த இந்த மூணா கிழக்கு கிட்ட வந்திக்கிற, கிழக்குல இந்த பீனா இங்க வந்திக்கிற சரி மாறிச்சு. இப்ப என்னோட கேள்வி என்னண்டா, சுரேஷ் மாலையில் வடக்கு திசை நோக்கி பயணிக்கும் போது அவனது நில நிழல் விழும் திசை யாது? பார்ப்போம். இப்ப சுரேஷ் வட இப்ப மாறி வந்திக்கிறதுனால வடக்கா போக்களே அவன நிழல் வலது பக்கமா விழும். அவன் கிழக்கு பக்கமா போக்களே அவன நிழல் முன் பக்கமா விழும். அவன் தெற்கு வழியா போக்கலே அவன நிழல் இடது பக்கத்துக்கு விழும். அவன் மேற்கு பக்கமா போக்கலே அவன நிழல் பின் பக்கமா விழும். இப்ப எங்களோட கேள்வி, சுரேஷ் மலை வடக்கு திசையை நோக்கி பயணிக்கும் போது அவன நிழல் எங்க விழுகுண்ட பிள்ளைகள்? வலது பக்கமா விழும். அப்ப எங்களோட விடைய வலது பக்கம். இப்ப நாங்க நாலாவது கேள்விக்குள்ள நுழையலாம். விமலா மாலையில் மேற்கு திசையை நோக்கி பயணிக்கும் போது அவனது நிழல் விழும் பக்கம் யாது? இப்ப விமலா அதே மாதிரி தான் மேற்கு போக்குள்ள அவன நிழல் எங்க விழுகுண்டா பிள்ளைகள்? பின் பக்கமா. அப்ப நாலாவதுக்கு விட பின்பக்கம். நன்றி, வசலாம்.